வாழ்க தமிழ். வாழ்க தமிழ்.
பார்த்த விளையாடுறது. சா முன்னேற்ற கழக தலைவர் ஜி பி முத்து வாழ்க.
இங்க ஒண்ணு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நில்லாம் லாரி அடிச்சு.
இந்த இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. வேற எடிட்டர்.
சிங்கிளா கமிட்டடா?
சிங்கிள் தான்.
சிங்கிள் தான். எப்படிப்பட்ட மாப்பிள்ளை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க?
டிராவல் பார்ட்னரா இருந்தா போதும்.
டிராவல் பார்ட்னரா?
அதாவது டிரைவரா வேணுமா?
ஒரு சேனல கலாச்சு விட்டாரியா? இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ரூல்ஸ் போடுறதுக்கு வாய் இருக்காது, கிழிச்சிருவேன்.
நானும் நானும் பதிலுக்கு ஏதாவது சொல்லுவேன்.
பொண்டாட்டி கூட நீ ரூல்ஸ் போடக்கூடாது. சொல்லிதான் பாரு, நான் பண்ணி காமிப்பேன்.
நானும் அதே சேம் சொல்லுவேன்.
நீ என்ன வேணா பண்ணு ப்ரோ.
கை கொடுங்க. இந்த விஷயத்துக்காக தான் பல பேர் வெயிட் பண்றாங்க.
எந்த விஷயத்துக்கு?
ஒண்ணுக்கு ஒண்ணு
என்ன வேணா பண்ணு ப்ரோ. வேற
நான் என்ன வேணா பண்ணுன்னு சொன்னது என்ன இல்ல. ஓ என்ன வேற சொல்லுவேன் நினைச்சிட்டு இருந்தீங்களா? எங்க பண்ணிதான் பாரு. இந்த தொட வாயன் தொடு. சின்ன வயசுல கிங்கினி மணி ஆட்டுவீங்களா, அதெல்லாம் இருக்காது. ஓ என்ன தொட சொல்றதா இவ்வளோ சிரிப்பா? இங்க தொட்டுதான் பாருங்களேன்.
என்ன வைப்பாங்க? கயிறு அவுட்டானா? ஆட்டிய முடிச்சிங்கடா ஒரு செகண்ட்ல. உண்மையாலுமே கயிறு கட்டலையா? ஆமாங்க. உண்மையாலுமே வீடியோக்கு ஆள் பாஸ் அவுட்டாடா. கிளவிய முடிச்சிட்டீங்களா?
Bye bye.
Sir sir அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆகணும்னு பல்வேறு கோரிக்கைகள் வலுத்திருக்கு. முதலமைச்சர் பரிசீலிப்பாரா?
வலுத்திருக்கு தவிர பழுத்து இல்லை.
புகை போடணும், இல்லைன்னா வைக்கோல் இல்ல கோணி சாக்குல கட்டி அப்படி வச்சிருவான், பழுத்துரும். அந்த மாதிரி தம்பியை கட்டி வைங்க, உடனே பழுத்துரும்.
அது ஏன்னா மாம்பழமா பழுக்கிறதுக்கு கேர்ள்ஸ் ட்ரிப்பா? ஹோ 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 ஹோ. ஏன் ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுக்கிறான், பொண்ணுங்களை பார்த்தே வண்டி ஓட்டுனா அப்படிதான். ஒரே சொல்வா சொல்லிவிட்டானே.
கும்சல கும்சல குச்சம் சொல்லிக்கிளியே உம்சல உம்சல உம்சலம் சல்ச சல்னு சொல்லிக்கிளியே மாமாங்கார ராத்திரி வந்தா மனசுல கட்டிக்க கண்ணாலமே.
எனது கண்ணை நேத்தோடு காணவில்லை. கண்ணானமே என் கண்ணை பறித்து எடுத்தவன் யாரோ. இந்த வீடியோ நல்லா ரீச் போவோம்னு நினைக்கிறேன். அதனால எந்தெந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
மீன் பிடிக்க போறாங்களோ? மீன் பிடிக்க போறேன்ட்டு மீன் கிடையாது. என்ன
இல்ல
முடிச்சிட்டான்.
உன்னை எப்படிலாமோ வளர்க்கணும்னு நினைச்சேன்.
யோ,
முடியல.
அதுக்கேயா அப்படி அழுவுற?
எல்லாம் போச்சு.
கமாண்ட் போடுறவங்க தான் ஹைலைட் பண்றாங்க. வச்சுட்டானே, என்ன பண்ண போறான்?
அட
என்னடா அர்ஜுன் ரெட்டி ஆனவன சுடத்தான் வந்தியா? அந்த வந்து கால சாமியார் வாய்ஸ் கொடுத்து அனுப்பிச்சிட்டீங்க.
ஒண்ணு இந்த வீட்டுல அவன் இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
நானே இருந்துக்கிறேன், அவர் வெளியே போக சொல்லு.
நல்லா ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கீங்க குழந்தைக்கு.
ஏண்டா உன்னை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து படிக்க வச்சு இந்த அப்பா உனக்கு தெரியல? இல்ல
அது பாரு எப்படி ஆக்ஷன் பண்ணுதுன்னு. முளைக்கையிலே ஃபுல் ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கீங்க.
ஃபர்ஸ்ட் நார்மலா இருக்கும்போது எனக்கு ஒரு ப்ரொபோஸ் எதுவுமே வந்ததே கிடையாது சார். நான் எப்ப நான் கொரியன்
ஆளாளுக்கு கொரியன் ட்ரெண்ட் கொரியன் ட்ரெண்ட்ங்கிறாங்க. இப்ப இங்க இருக்கவன் எதுக்குடா இருக்கான்?
ஃபோர்ஸ் பண்ணி என் நம்பர் கேட்பாங்க. எனக்கு ஏன் பார்த்துட்டாங்கன்னா நீங்க பார்க்க கொரியன் மாதிரி இருக்கீங்க, உங்க நம்பர் கொடுங்க, உங்க பேசலாமான்னு அவங்க வாலண்டியர் வந்து என்ன பேசுவாங்க சார். அதை நான் வெயிட் பண்ணுவேன். இதுதான் நான் நான்
இல்ல உண்மையாலுமே ஃபர்ஸ்ட் நல்லா தானே இருந்தேன், அதுக்கு அப்புறம் தான் அப்படி ஆயிட்டேன்.
உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேனே, அவளை சந்தோஷமா வச்சுப்பேங்க.
அது மாதிரி
மூணு நாலு வருஷத்துல நிச்சயமா பெரிய ஆளா வந்துருவேன்.
பைத்தியக்காரியா என் பொண்ணு.
அடங்கொம்மால.
ஏய்
கத்தம்.
கயா.
புது வருஷத்துல உங்களுக்கு என்ன வேணும்?
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்
என்ன கொடுப்பீங்க? நீங்க என்ன கேக்குறீங்களோ அதை கொடுக்குறேன். அப்படியா? கன்ஃபார்ம்? சந்தோஷம் இருக்கா?
எங்க இங்க இருக்கு போய் பல வருஷம் ஆயிடுச்சு.
ஜலதோஷமா? சந்தோஷம் யா இல்லைங்க. புகழ் இருக்கா? இல்லைங்க. பணம் வருமா? போனாமா? ஐயோ, காசு பணம் ஏதாவது வருமாயா?
பணம்
இல்லைங்க. நிம்மதி? இல்லைங்க.
நல்லா இருக்குடா அந்த வாய்ஸ் எஃபெக்ட்.
நல்ல குடும்பம்? இல்லைங்க. கல்யாணம்?
கல்யாணமா? அதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்லைங்க. இல்லையா? என்னையா நீ எதை கேட்டாலும் இல்ல இல்ல இல்லைன்னு சொல்லிட்டேன்டா. உன்கிட்ட என்ன இருக்கு? கஷ்டம், வேதனை, துன்பம் அடிச்சு நிறுத்தியா? எப்ப பார்த்தாலும் இதையே கொடுத்துக்கிட்டு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குடா அந்த வாய்ஸ் பார்க்க. எங்க நேர் வந்ததும் தெரியாது, போறதும் தெரியாது. நேற்று பிறந்த மாதிரி இருக்கு. இந்த வருஷம் எவ்வளவு ஃபாஸ்டா போக போகுதுன்னு தெரியல. ஓகே, வாட்ஸ்அப் எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ. ஓகே காய்ஸ், இன்னைக்கு போட்ட வீடியோ அவ்வளவுதான். அடுத்து என்ன மாதிரி வீடியோ வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. அது பத்து பேருக்கு ஷேர் பண்ணாலும் சரி, இருபது பேத்துக்கு பண்ணாலும் சரி, எவ்வளவு பேருக்கு வேணா ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, பிடிக்காட்டி லைக் பண்ணுங்க. அடுத்து என்ன வீடியோ போடலாம்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோ முடிஞ்சு. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.